ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to my YouTube channel. நான் தான் உதர்ச்சி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் போது புலோஞ்சின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபெத் தி சுலரின்னு சொல்லி அந்த ஒவ்வொரு வருஷம் வந்து ஜார்தான் தி சுலரியில் வந்து 2 மாதத்துக்கு வந்து இந்த கோடைக்கால விளையாட்டுகள் போடுவாங்க. அது வந்து இந்த ஒலிம்பிக் காரணமாக வந்து இந்த முறை அந்த ஜார்தான் தி சுலரியில் போடலை. இந்த வருஷம் வந்து இந்த போது புலோஞ்சில் போட்டிருக்காங்க 2 மாதத்துக்கு. ஸோ அந்த விளையாட்டுகளை தான் இன்றைக்கி பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். பின்னுக்கு பாருங்கள் இந்த பெரிய ராத்தினம்னு சொல்லி. ஸோ உண்மைக்குமே உங்கள் செம்மையாக இருக்கும். 60க்கும் மேற்பட்ட விளையாட்டுகள் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் 6 உணவகங்கள் இருக்குது. நாங்கள் இன்றைக்கி தான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது இந்த இடத்துக்கு உள்ளே போகிறதுக்கு. இதான் பார்த்தீங்கன்னா முதலாவது என்ட்ரன்ஸ். இதில் போட்டிருக்காங்க பாருங்களேன், ஃபெட் தி துப்தாகின்னு சொல்லி 6ஆம் தேதி ஜூலை மாதத்துலேருந்து 1ஆம் தேதி செப்டம்பர் மாதம் மட்டும் 2 மாதத்துக்கு தான் இந்த விளையாட்டுகள் போட்டிருப்பாங்க. ஸோ நாங்கள் உள்ளே போயிட்டு என்னென்ன மாதிரியான விளையாட்டுகள் போட்டிருக்காங்க, என்னென்ன மாதிரியான உணவகங்கள் இருக்குன்னு சொல்லி எல்லாம் டீட்டெயிலாக உள்ளே போயிட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் உள்ளே போகிறதுக்கு வந்து எந்த விதமான என்ட்ரி ஃபீஸு காசும் கட்ட தேவையில்லை. அதாவது எந்த விதமான கட்டணமும் இல்லை உள்ளே போகிறதுக்கு. ஆனால் நீங்கள் அங்கே போயிட்டு செய்கிற விளையாட்டுகளுக்கு தான் ஒன்றும் காசு. நீங்கள் செய்கிற விளையாட்டுக்கும் மற்ற அங்கே வாங்கி சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் நீங்கள் காசு கொடுக்க வேண்டியிருக்கும். இல்லாட்டி நீங்கள் சும்மா போயிட்டு எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்க போகிறோன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக போயிட்டு சுற்றி பார்க்கலாம். இப்போ நாங்கள் உள்ளே போன உடனே வாசல்லையே முதலாவது இந்த இனிப்பு கடையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிரேப் கடை, மற்றது இந்த தும்பு முட்டாஸ் கடை, மற்றது இந்த பபிள் டீ கடைன்னு சொல்லி அப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே உள்ளே போக போக ஒரு ஒரு விளையாட்டாக நாங்கள் பார்க்கலாம். நான் உங்களுக்கு வீடியோடைய ஸ்டார்ட்டில் சொன்ன மாதிரியே இந்த இடத்துல வந்து 60க்கு மேற்பட்ட விளையாட்டுகள் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் 6 உணவகங்களுக்கு மேலே வந்து உணவகங்களும் இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள் வரைக்குமான எல்லாருக்குமான விளையாட்டும் இருக்குது. சின்னாக்களும் விளையாடலாம், பெரியாக்களும் விளையாடலாம். மற்றது வந்து இந்த நான் சொன்ன மாதிரி உணவகங்கள், விதவிதமான உணவகங்கள் இருக்குது. இனிப்பு கடைகள் இருக்குது, பார்பிக்யூ கடைகள் இருக்குது, பார்பிக்யூ ரெஸ்டாரண்ட், கீபப் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லி எல்லா வகையான இதுவும் இருக்குது. நீங்கள் இப்போ ஒரு நாள் வந்தீங்கன்னு சொன்னால் விளையாட்டெல்லாம் ஆறுதலாக நின்று விளையாண்டுட்டு நீங்கள் ஆறுதலாக சாப்பிட்டு கூப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு அழகான ரெஸ்டாரண்ட் எவ்வளோ வடிவாக வந்து சோடிச்சு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபேன் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்படியே அதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டுகள் இருக்குது. அப்படியே மற்ற பக்கம் எதிர்பக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி பெரியாக்கள் சின்னாக்களுக்குரிய விளையாட்டுகளும் இருக்குது. நாங்கள் தொடர்ந்து இப்படியே என்னென்ன மாதிரியான விளையாட்டுகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஒரே சத்தமாக வந்து இப்போ ஒவ்வொரு ஒரு விளையாட்டுகள் செய்யும்போது ஆட்கள் கத்தின்னு தானே அப்படியான சத்தங்களாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து இந்த ஒவ்வொன்று ஒன்றோட சவுண்டுகளும் போடலை. ஸோ நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாசா ரொட்டேட்டர்னு சொல்லி இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாசாக்கு விண்வெளிக்கு போன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரி. அதாவது உள்ளே போனீங்கன்னா சுற்றும், அந்த மேலே ஸ்க்ரீனில் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதில் மாதிரி அந்த சுற்றும், அந்த சுற்றி கொண்டிருக்கு பாருங்கள். நீங்கள் நிற்க அப்படியே சுற்றும், அது ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து தலை சுத்தம் அப்படியான பிரச்சனைகள் இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. அடுத்து இது இந்த விளையாட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒவ்வொரு ஒரு பொம்மைகளை வந்து கட்டி இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் இப்போ காசை கொடுத்துட்டு ஒரு நூலை இழுத்தீங்கன்னு சொன்னால் அந்த நூலில் இருக்கிற பொம்மை உங்களுக்கு. நாங்கள்லாம் ஒரு இழுத்து பார்த்துருக்கேன். நான் கூடுதலான டைமில் சின்ன பொம்மைகள் தான் கிடைக்கிறது, பெருசுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் செம்மையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட செஞ்சிங்கன்றது ஒரு பெரிய விளையாட்டு உண்டு.
இப்போ ஸ்டார்ட் ஆகும் பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் இதில் காட்டுறேன். அதுக்கு முன்னுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பார்பிக்யூ ரெஸ்டாரண்ட் இருக்குது. உங்களோட கண் முன்னுக்கே வந்து சுட சுட பார்பிக்யூ போட்டு தருவாங்க. இந்த பாருங்கள், ஏற்கனவே போட்டதை வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. சாசேஜ் ஐட்டம், சிக்கன், வேறு சிக்கன் விங்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி அவங்கள்ட்ட இருந்து சாப்பிட்றதுக்கும் பெரிய அளவான இடங்கள் இருக்குது. இங்கே முன்னுக்கே விளையாண்டுட்டு அப்படியே முன்னுக்கே சாப்பிடக்கூடிய மாதிரி வசதி. நாம் சொன்ன மாதிரி அந்த விளையாட்டு ஸ்டார்ட் ஆகிட்டு பாருங்கள், இப்படி தான் இருக்கும். செம்மையாக ஒரு திகிலான அனுபவமாக இருக்கும் இந்த விளையாட்டுலாம் செஞ்சீங்கன்னு சொன்னால். மற்றது வந்து இந்த விளையாட்டுகள் வந்து 2 மாதத்துக்கு தான் இருக்கும். July, August, September. July start ஆகி செப்டம்பர் மாதம் வந்து முடிஞ்சிடும். செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு இந்த விளையாட்டு இந்த இடத்துல இருக்காது. நான் இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நான் வந்து வீடியோ போடுறது, இந்த விளையாட்டுகள் வந்து ஒவ்வொரு வருஷமும் போடுறது. நான் உங்களுக்கு வீடியோவில் ஸ்டார்ட்டில் சொன்ன மாதிரியே ஜார்தாந்தி சுலேரின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த வீடியோ நாங்கள் ஏற்கனவே எடுத்து போட்டிருக்கோம். அந்த கார்டன் எல்லாம் அங்கே தான் இந்த விளையாட்டுகள் வந்து ஒவ்வொரு வருஷமும் போடுறது. இந்த வருஷம் வந்து அந்த இடத்துல அந்த ஒலிம்பிக் காரணத்துக்காக இந்த முறை வந்து அங்கே போடையில, அதனால இந்த இடத்துல போட்டிருக்காங்க. இந்த நாங்கள் சொன்ன உங்களுக்கு பாது புலோன் இந்த இடத்துல இது வந்து நான் சொன்ன மாதிரி ரெண்டே ரெண்டு மாதம் தான் இருக்கும். அதுக்கு பிறகு வந்தீங்கன்னா இந்த இது இருக்காது. ஸோ நான் இப்போ அடுத்த விளையாட்டு பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயின்ஸ் மாதிரி காசை போட்டுட்டு அந்த அதில் இருக்கிற பொருளை இழுத்து எடுக்கிறது. அது போட்டுட்டு எடுக்கிறதுக்கு இடையிலேயே அது 1 ரூபா 1 ரூபா காசு டக்குன்னு முடிஞ்சிடும். அடுத்த விளையாட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேய் வீடு மாதிரி, அதாவது ஒரு வண்டில் மாதிரி ஒன்றில் வச்சு தள்ளிட்டு போயிட்டு உள்ளே கொண்டு போயிட்டு பயமுறுத்திட்டு விடுவாங்க. இதுவும் ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். சின்னாக்கள்லாம் போனாங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. பிறகு அதை தொடர்ந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒவ்வொரு ஒரு விளையாட்டு தான். இந்த இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் விளையாட்டுகள் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் பேஷா கேனார்னு சொல்லி, அதாவது வந்து வாத்து பிடிக்கிறது. இது வந்து ஆகலும் குட்டி ஆக்களுக்கு வந்து ஒரு தடி மாதிரி கொடுப்பாங்க. அந்த கொலிக்கியால் பிடிச்சி பிடிச்சி வாளிக்க போடணும். ஸோ இது ஒரு ஃபன்னான விளையாட்டாக இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்களுக்கு இருக்குது, பெரிய ஆக்களுக்கு ஷூட்டிங் விளையாட்டு. இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட போனீங்கன்னா சும்மா ஃபன் பண்ணி போட்டிக்கு சுடலாம். நீங்கள் வின் பண்ணீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற அந்த பொருட்கள் இருக்குது பாருங்கள், இந்த பொம்மைகள் அப்படி இப்படியான பொருட்கள், இந்த இத்தனை பாயிண்ட்ஸ் நீங்கள் வின் பண்ணீங்கன்னா அந்த பொருட்கள் உங்களுக்கு. பிறகு அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சின்ன ஆக்களுக்கு இருக்குது. சின்ன ஆக்கள் வந்து இந்த பலூனுக்குள்ளே காற்று மாதிரி ஊற்றிட்டு இந்த தண்ணிக்குள்ளே விட்டு விடுவாங்க. அவையில் ஓடி தெரிய வேண்டியதுதான். அப்படியே விளையாண்டு களைச்ச பிறகு முன்னுக்கே பார்த்தீங்கன்னா கிரனித்தா இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது. பிறகு அங்காலேயே வந்து தும்பு முட்டாஸ் கடை இருக்குது. மற்ற கண்டி ஐட்டம்ஸ் அந்த கண்டி ஷாப் பக்கத்துலேயே இருக்குது. மற்ற சுருஸ் இருக்குது, கோஃப்ரி இருக்குது, கிரேப் இருக்குது, நிறைய இனிப்பு கடைகள் தான். அப்புறம் அதை தொடர்ந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்லையும் நிறைய பேர் இருந்து சாப்பிடக்கூடிய வசதியோடு இருக்குது. அப்படியே நேராக பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த விளையாட்டு. இதுவும் அந்த நான் முதல்ல உங்களுக்கு காட்டின மாதிரி சொன்ன அந்த திகிலான அனுபவமாக இருக்கும்டா, அதே மாதிரி தான் இந்த விளையாட்டும் இருக்கும். இப்படியே நேராக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஃபில் டவர்ன கூரை தெரியுது. இந்த பெரிய பெரிய ராத்தினம் தெரியுது பாருங்கள். அந்த ராத்தினத்தில் ஏறணும்னு சொன்னால் இந்த ஈஃபில் டவர்ன்ற வியூவை வந்து அழகாக பார்க்கலாம். நான் உங்களுக்கு இன்றைக்கி ஏறி இதில் காட்டுவேன். முதல்ல இந்த விளையாட்டுகளை சுற்றி பார்த்துட்டு அதை வந்து கடைசியாக செய்வோம். இந்த விளையாட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இருக்கிறதுலையே நான் சொல்லுவேன் எல்லா விளையாட்டையும் விட இதுதான் ஒரு பயங்கரமான விளையாட்டுன்னு சொல்லி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
கொஞ்சம் இதைத்தான் உண்மையான திகிலான அனுபவம்னு சொல்லணும். ரெண்டு பக்கமும் ஆட்களை ஏற்றிட்டு இப்படி கிடந்து சுற்றுவாங்க, செம்ம எல்லாம் கத்துங்கள் கிடந்து. இது ஒரு செம்மையான அனுபவமாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த இந்த இனிப்பு கடை வந்துட்டு அடிக்கடி அந்த இனிப்பு கடைகள் தான் இருக்குது. அதுக்கு முன்னுக்கே அடுத்த விளையாட்டு பார்த்தா இது அந்த விர்ச்சுவல்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணுக்கு வந்து கண்ணாடி மாதிரி கொழுவிட்டு அந்த உண்மையான நடக்கிற மாதிரியே அந்த விர்ச்சுவலாக காட்டுறது அந்த விளையாட்டு இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து அந்த ஷூட்டிங் விளையாட்டு இருக்குது. அந்த ஓடிக்கொண்டிருக்கு பாருங்கள், அது வந்து ஷூட் பண்ணுறது. ஒரே ஷூட்டிங் விளையாட்டுகளும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்ததும் பார்த்தீங்கன்னா அதே விளையாட்டு தான், அதே ஷூட்டிங் விளையாட்டுகள் தான் இருக்குது. இங்காலையும் ஷூட் பண்ணுறது, இது வந்து பலூனை ஷூட் பண்ணுறது அந்த முதல் காட்டின மாதிரி. அதுக்கு முன்னிக்கு இது வந்து ஆகலும் சின்ன ஆக்களுக்கு வந்து ஒரு விளையாட்டு, சின்ன ஊஞ்சல் மாதிரி சுற்றும். இதுவும் வந்து சின்ன ஆக்களை என்ஜாய் பண்ணிக்கணும். அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து அங்கே வந்து ஜூஸுகள் வந்து உடனே மிக்சியில் போட்டு அடித்து கொடுக்குறாங்க. அது வந்து ஒருத்தர் கொடுத்து கொண்டிருந்தார். ஸோ அவர் இதில் வந்து ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்கினீங்கன்னு சொன்னால் ஒரு ஃப்ரூட்ஸ் 5 யூரோ, ஒரு ஜூஸ் வந்து ஒரு பழம் போட்டு அடிக்கிறது, 2 போட்டு 6 யூரோ. ஸோ நம்ம வந்து 2 பழம் போட்டது வாங்கியிருந்தோம், அன்னாசி பழமும் வாழைப்பழமும் போட்டு செம்மையாக இருந்துச்சு. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த விளையாட்டுகள் வந்து 2 மாதத்துக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் கேட்பீங்க என்னென்ன நாளில் திறந்துருக்கும்னு சொல்லி. இது வந்து 7 நாளும் திறப்பாங்க. ஆனால் டைமுகள் தான் மாறுபடும். குறிப்பாக வந்து திங்கள்லேருந்து வியாழன் மட்டும் பார்த்தீங்கன்னா 11 மணியிலேருந்து காலமாக 11க்கு ஸ்டார்ட் ஆகி இரவு 11:45 மட்டும் நடக்கும். அதுக்கப்புறம் வெள்ளி சனி வந்து பார்த்தீங்கன்னா காலமாக 11க்கு தொடங்கி இரவு 12:45 மட்டும் நடக்கும். பிறகு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா 11 மணியிலேருந்து இரவு 11:45 மட்டும் நடக்கும். இப்படி தான் அவங்களோட டைமுகள். இந்த டைமுகளுக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்டு விளையாண்டு என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது செம்மையாக இருக்கும். மேலே இருந்து ஏறி போயிட்டு சறுக்கிட்டு வர விளையாட்டு. இந்த விளையாட்டு செம்மையாக இருக்கும். இந்த வெயிலுக்கு அம்மா சொல்லவே தேவையில்லை. இப்படியே மேலே உச்சிக்கு போயிட்டு அப்புறம் அங்கால வந்து விழும், செம்மையாக இருக்கும். ஒரு ஆக்கள் செய்கிறாங்க பாருங்க. உண்மையான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு. இங்காலையும் சின்ன பிள்ளைகளுக்கான நிறைய விளையாட்டுகள் இருக்கு. இங்கால வந்து த்ரோம்போலின் இருக்கு, துள்ளுற விளையாட்டு. இதுவும் செம்மையா இருக்கும். வா, அடுத்த சூப்பரான விளையாட்டு இருக்கு. இது ஃப்ரெண்ட்ஸோட வந்து செஞ்சு சேர்ந்தா ஃபன்னாக இருக்கும்.
அடுத்த விளையாட்டு இருக்குது, கிரேசி ஃபேப்ரிக்னு சொல்லி. இங்கால வந்து அந்த பறக்கும் கதிரைகள் அந்த விளையாட்டு இருக்குது. மேலே வரைக்கும் போகும், செம்மையாக இருக்கும். பிறகு இங்கால இது சின்னாக்களுக்கு இருக்குது. நான் முதல் காட்டினா அது பெரிய ஆக்களுக்கு, இது சின்ன ஆக்களுக்கு. பிறகு இங்கால கோல் அடிக்கிற விளையாட்டு இருக்குது. நீங்கள் கோல் அடித்து அந்த டீனை விழுத்தலாம். இந்த இத்தனை இதை விழுத்துனீங்கன்னா உங்களுக்கு பரிசு தருவினம். பிறகு ஒரே சூட் பண்ணுற விளையாட்டு தான் எல்லா இடமும் கூடுதலான இடத்துல இருக்குது. இந்த இங்கேயும் பாருங்கள், அதான் இருக்குது, சூட் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி உணவகங்கள் எங்கே பார்த்தாலும் கூடுதலான இடத்துல உணவகங்கள் தான் இருக்குது. மற்ற இங்கே அம்பு விடுற விளையாட்டு இருக்குது. நடந்து நடந்து அந்த ராத்தினம் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இதுதான் கடைசி விளையாட்டு. ராத்தினத்துக்கு பிறகு அங்கால விளையாட்டுகள் இல்லை. இது சின்ன ஆக்களுக்கு. இதில் ஒரு பார் ஒன்று இருக்குது குடிக்கிற ஆட்களுக்கு. இங்கே ஈஃபில் டவர் எப்படி செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த பெரிய ராத்தினத்தில் சுற்றுறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 10 யூரோ, அதாவது 2 வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு. இதே வந்து 11 வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு வந்து 15 யூரோ எடுக்கிறாங்க. எடுத்தீங்கன்னா இந்த பெரிய ராத்தினத்தில் சுற்றி பார்க்கலாம். நம்ம வந்ததுக்கு ஒன்றுக்கா சுற்றி பார்ப்போம். இந்த ஒரு டிக்கெட் வாங்கியிருக்கு, சுற்றி பார்ப்போம் மேலே போயிட்டு. Merci. Okay guys, இந்த பெரிய ராத்தினத்தில் ஏறியாச்சு. போக வலிக்குது. இதுக்கு முதலும் போன முறையும் வந்து ஒரு வருஷம் வர தானே, இப்போ போன முறையும் வந்து போயிருக்கிறேன். ஸோ செம்மையாக இருக்கும். இந்த முறையும் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி தான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்களா எவ்வளவு சின்ன சின்ன ஆக்களா தெரியுதுன்னு சொல்லி. வாவ், ஈஃபில் டவர் தெரியுது, செம்மையா இருக்கு.
இந்த ராத்தினத்தில் மொத்தமாக 3 சுற்று சுற்றுறாங்க. ஸோ ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. கொடுத்த 15 யூரோக்கு ஒரு ஒர்த்தான எக்ஸ்பீரியன்ஸ் தான். கண்டிப்பாக வந்தீங்கன்னா ஒரு ட்ரை பண்ணி பாருங்க இதை. ஓகே காய்ஸ், நான் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். இந்த ராத்தினத்துக்குள்ளே இருந்துட்டே இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த விளையாட்டு வந்து 2 மாதத்துக்கு தான் இருக்கும். நான் உங்களுக்கு முதல்ல ஸ்டார்ட்டில் காட்டின மாதிரியே இந்த 2 மாதத்துக்குள்ளே நீங்கள் பரிசில் இருக்கிறீங்களோ பக்கத்தில் இருக்கிறீங்களோ, பக்கத்தில் இருந்தாலும் சரி பரிசில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்தீங்கன்னா வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு காட்டின மாதிரி எல்லா விளையாட்டுகளும் இருக்குது. அது மாதிரி நிறைய உணவகங்களும் இருக்குது சாப்பிட்றதுக்கு. நீங்கள் எங்கேயாவது வக்கேஷன் போகாட்டி இங்கே வந்தீங்கன்னா சும்மா ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். ஸோ நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அனுப்பினா அவங்களும் பார்த்துட்டு வருவாங்க. மற்ற இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு இன்னும் எங்கள் சேனலில் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க. இன்னும் ஒரு வித்தியாசமான இல்லாட்டி ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்று உங்கள் தர்சிகன். Bye bye.